ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ யோல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லவங்களே. இந்த விஜேஎஸோட ஹோஸ்டிங்கே வந்து அவர் நிறைய ஹோம்ஒர்க் ப்ராப்பராக பண்ணல அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா அவருமே ஒரு கண்டஸ்டன்ட் மாதிரி உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதான் உண்மை. பார்வதியோட கேம் பிளே பார்த்தீங்கன்னா இப்போ திவ்யாக்கு மூவ் ஆயிருக்க மாதிரி இருக்கு. விஷயம் என்னன்னா பார்வதியோட பிஆர் வந்து அந்த மாதிரி ஒரு பெண் சிங்க பெண்லாம் சொல்றாங்க, கழுத புலின்றாங்க மத்தவங்கள. கழுத புலி தான் உள்ள இருக்குன்றத மக்களுக்கு தெரியும். அது வந்து இப்போ வந்து கமருதீனுக்கும் அரோராக்கும் ஏதோ சம்திங் சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணிருக்காங்க. விக்ரம் விக்கல்ஸ் வந்து அரோராவை அடுத்த எமோஷனல் இது உள்ள வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. பக்கா டிராமாங்க. விக்ரம் விக்கல்ஸை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, சிம்பிளி வேஸ்ட். பக்கா டிராமா, அது ஏற்கனவே பிளான் பண்ணதான். இதுக்கு காரணகர்த்தா வந்து இந்த கிருமி சுபிக்ஷா தான் வந்து காரணகர்த்தா. ஸோ கனி எவிக்ஷன் அப்போ இந்த அம்மா சிரிச்சது வந்து ஒன்றும் பெரிய வித்தியாசமா தெரியல. ஏன்னா அது புத்தி அப்படி தானே. அதுவும் அது புத்தினாலும் பரவாயில்ல, அவங்க குடும்பமே அந்த மாதிரி தான்றதே வந்து 24/7 யூனிவர்சல் காமிச்சு கொடுத்துருச்சு. அதான் அந்த அம்மாக்கு பிளஸ் அமைஞ்சதுன்னு நினைச்சேன். அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து வச்சு ஆடின ஆட்டங்கள்லாம். ஸோ கமருதீன் வந்து நான் சொல்றேன் கிளியரா, கமருதீனோட கதை வந்து ட்ரையாங்கல் தான். அந்த ட்ரையாங்கல் லவ் ஸ்டோரி என்னன்றதை நான் சொல்றேன் உங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் அப்படியே இந்த இடியாப்பம் சிக்கல் மாதிரி தான் இருக்குது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் பிரிச்சு பார்த்தோம்னா தான் ஏன் இதெல்லாம் நடக்குது, எதுக்காக இந்த ஃபைட்டு, எதுக்காக இந்த டிராமா அப்படி பார்த்தீங்கன்னா இந்த திவ்யாவோட நடந்த டிராமா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விக்ரம் விக்கல்ஸோட டிராமா. அவர் கேம் பிளே பண்ற மாதிரி ஸ்கிரீன் பிளே பண்ணி அவரா பண்ணிருக்குது. சுபிக்ஷா வந்து கூட வச்சுக்கிட்டாரு. சாண்ட்ராவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா அந்த பட்டாம்பூச்சி பறந்து போச்சுன்னா கலர் நிக்கோன்னுவாங்க, அது நல்ல விஷயத்துக்கு சொல்லலாம். ஆனா இது அந்த மாதிரி தான் ஒரு கெமிலியான், ஒரு பச்சோந்தி மாதிரி. பச்சோந்தி மத்தவங்க கிட்ட பச்சோந்தியா இருப்பாங்க. இது எப்படி நான் ஒரு ஒருத்தவங்க எவிக்ட் ஆகி போகும்போதும், ரம்யா எவிக்ட் ஆகி போகும்போது அந்த அழுகை எடுத்துக்கிறது, பிரஜன் எவிக்ட் ஆகி போனோம்னா பிரஜனோட அக்ரஷன் எடுத்துக்கிறது, அதே மாதிரி கனி எவிக்ட் ஆகி போனோம்னா இப்போ ஒன்று கனிவான கைண்ட்னஸ் எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த மாதிரி காமிச்சினே வராங்க. எல்லா பிக் பாஸும் கரைச்சி குடிச்சு மண்டையில ஊத்திட்டதுனால இந்த கமருதீனோட விஷயத்தை நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோஸ்ல நான் வந்து இந்த பார்வதியோட அவலங்கள்லாம் பத்தி போட்டிருக்கேன், அந்த அம்மாவோட ஆர்த்தடாக்ஸ் அவலங்கள்லாம். ஸோ அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் பார்வதியோட பூர்வீகமான விஷயமே என்னன்றது. நம்ம இந்த ரம்யா, அரோரா இவங்களெல்லாம் ஒண்ணு நினைச்சோம்ல, என்னடா இந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் பீப்புள்லாம் உள்ள வராங்களே எப்படி இருக்க போகுதுன்னு. அதுதான் ஆக்சுவலா பார்வதி உண்மை. அதுதான் வந்து நல்லா அந்த ஃபுல் மூன் ஓகே, பௌர்ணமியில பௌர்ணமி போயிட்டு ட்ரிப்பு போட்டு தாய்லாந்துல ஆடுறது, இது மாதிரி விஷயம் தான் அது. அதனால தான் வந்து அமித் எவிக்ட் ஆனது காரணமே வந்து அந்த பார்வதி தான். பிளஸ் ரொம்ப அப்படியே தெய்வீக காதல் மாதிரி, அது காதல்லாம் இல்ல கசமுசா தான். அதை வந்து இந்த மாதிரி காதல்ற மாதிரி ஒரு இன்டர்பிரேட் பண்ணிட்டு அது பார்த்தா அதுக்கு இதுக்கு ஒரு சௌந்தர்யாக்கெல்லாம் நடந்த மாதிரி ஒரு லவ் ப்ரப்போசல், ஒரு டிராமா, மேரேஜ். ஏன் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இதெல்லாம் தேவை? அதான் ஊரே சந்தி சிரிக்குது அசிங்க அசிங்கமா.
நீ இதுக்கு நீ இவ்வளவு ஃபேக்னஸ் காமிக்காம ஓப்பனாவே மத்தவங்க மாதிரி நான் இப்படிதான் நான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு போயிட்டே இருக்கலாமே. எதுக்கு இந்த டிராமா நடிப்பு, ஃபேமிலி ஆளுங்க கிட்ட எல்லாம் வந்து ரொம்ப பவ்ய மாதிரி நடிக்கிறதும், அவங்க ஒன்று ஒத்துக்கிட்டா மாதிரி ஒரு சீன் போடுறதும், அப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறவங்க மாதிரி போயிட்டே போகலாமே.
நீ வந்து அரைகுறையா ஆடுறத வந்து பார்த்து ரசிச்ச உங்க அம்மா சோஷியல் மீடியால இங்க வந்து அப்படியே அழகா நீ நளினத்தோட, அழகு இருந்தா மட்டும் போதாது, டேலண்ட் இருந்தா மட்டும் போதாது. அழகு வந்து ஆணவத்தோடையும் அசிங்கத்தோடையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி டேலண்ட் வந்து திமிரோடையும் இந்த மாதிரி வந்து ஒரு அது வாயிலே சொல்ல முடியல, டிஆர்பிக்காக பண்ணக்கூடிய அவலங்களும் இல்லாம இருக்கணும். ஸோ நீ என்ன சொன்னாலுமே வந்து உங்க அம்மாவும் நீயும் சேர்ந்து பண்ண சதி வந்து உலகத்துக்கே தெரிஞ்சு. இந்த ட்ரையாங்கல் பத்தி சொன்னல, ட்ரையாங்கல் எப்படின்னா அரோரா மேல ஆக்சுவலா கமருதீனுக்கு உண்மையான இன்ட்ரெஸ்ட். ஆக்சுவலா வந்து லஸ்ட்ல தான் வந்து பார்வதி மேல விழுந்துட்டான். லஸ்ட் அது பண்ண விஷயங்கள் அந்த மாதிரி. சரி, எதுவானா அந்த அம்மா வேலையில அவங்க கரெக்டா இருந்திருக்காங்க. எப்படியாவது வளைச்சு போட்டணும்ல, அவன் அம்மா அப்பா யாரும் கிடையாது, அப்படியே செட்டில் ஆயிடலாம் கல்யாணம் ஆகி அப்படின்ற ஐடியால தான் இது வந்து கொக்கி போட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு இது வேணும்ல, யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றது நீ முடிவு பண்ண முடியும். அதான் அவங்க அக்கா வந்து நல்லாவே கொடுத்தாங்க. இந்த விஷயம் அவங்க நல்ல சேஞ்ச் ஓவர் வந்துச்சு கமருதீனுக்கு. தங்கச்சி அவ அப்படின்றதும் அரோராவோட வர பழகான இங்க இவங்களோட பழகாதுன்னு சொன்னா, ஆனா அரோராவை பத்தி நெகட்டிவா அந்த ஃப்ரெண்டு ஒன்னு போத்தன்னு சொல்லிட்டு போனதுனால தான் டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு கமருதீனுக்கு. இருந்தாலுமே அங்க அரோரா வந்து பார்வதி மேல இவன் இன்ட்ரெஸ்டோட இருக்கறனால அரோரா ஒதுங்கிட்டா. இதுதான் உண்மை. இதுதான் வந்து நமக்கு பார்க்கும்போது நல்லா தெளிவாவே தெரியுது.
அது அப்படியே துஷார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆகி போயிடுச்சு. வினோத் வேற அரோரா மேல பயங்கர காண்டு இந்த போத்தன்னு சொல்லிட்டு போனதுல இருந்து. சரி, நம்ம இவ்வளவு நாள் பாக்குறோம்ல 24/7, அரோராக்கு வந்து இங்க எதுவும் எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டாம்னு கூட இருந்திருக்கலாம். ஆனா அரோராக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கமருதீன் அஸ் ஃப்ரெண்டாவும் ஃப்ரெண்ட் அபவாவும் இருக்கு. அதான் உண்மை. இங்க ஒருத்தவங்க ஒரு லவ் பண்றாங்க, அது வந்து ஃப்ரெண்டுக்கும் அபவ்னு அவங்க எக்ஸ்பிரஸும் பண்ணிட்டாங்கன்னா அது ஒதுங்கிடுச்சு. அதான் உண்மை. அது பார்த்தாவே நல்லாவே தெரியுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தனியா பேசும்போது இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிப்பாங்களே தவிர வேற எந்த ரிலேஷன் சொல்ல மாட்டாங்க. வினோ குட்டின்னு சொல்லிட்டு அவரோட காம்பினேஷன்ல இவங்க இருந்த போது ரொம்ப ஜோவியலா எல்லாம் பழகின போது அது அப்பட்டமாவே தெரிஞ்சது. பார்வதிக்காக அரோரா ஒதுங்கிடுச்சு. அதான் உண்மை. ஆனா பார்வதிக்கு கமுக்கோ கமுக்கு பார்வதி மேலே வெறும் லஸ்ட் தான். அதுதான் இன்னுமே உண்மை. அது உலகத்துக்கே தெரியும். திவ்யா கேப் கிடைக்கும் போதெல்லாம் வந்து கானா வினோத் அவர் உண்டு ஒரு வேலை உண்டு இருந்தாலும் சும்மா போயிட்டு அவரை சீன்றதும் அவர் இவங்களை சீன்றதும் நல்லாவே இல்லை பாக்குறதுக்கு. ரெண்டு பேருக்குமே அது நல்லது இல்ல. பாருன்ற விஷ ஜந்து இருக்குல்ல, அதோட இன்னொரு சைடு கனி ஏன் பிடிக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு 5 வருஷம் முன்னாடி கதைக்கு போனோம். ஸோ இந்த மாதிரி சில காம்படிஷன்ஸ்லாம் வந்து ஜெயிச்சது 1 கோடி ரூபாய் ஜெயிச்சது வந்து கனியோட அக்காவாகிய விஜயலட்சுமி. ஸோ மத்ததெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு தோல்வியுமே ஏத்துக்க முடியாத ஒரு ஜென்மம்னா அது பார்வதி தான் உலகத்திலேயே. ஆக்சுவலா திவ்யா மேல வந்து கமருதீனுக்கும் ஒரு கேர் இருக்கு, கமருதீன் மேல திவ்யா ஒரு கேர் இருக்கு. இதே நான் சொல்லி வைக்கிறேன். ஒரே ஒரு ஹீரோ எத்தனை ஹீரோயின்டா அப்படின்றீங்களா? சரி, திவ்யா அந்த மாதிரி டைப் இல்ல. நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணிருக்காங்க. பட் பொசசிவ்னஸ் மாதிரி அப்பப்போ தெரிய வருது. அதே மாதிரி அரோராவை பத்தி தப்பா சொன்னதை உடனே வந்து எல்லாரும் எதிர்க்கையும் சொன்னது மிகப்பெரிய தப்பு கமருதீன். அப்படிதான் அது பட்டு பட்டுன்னு வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. இது விஷ பாம்பு, இது அது எத்தனை பேரை வந்து எலிமினேட் பண்ணி அனுப்புறதுக்கு காத்துட்டு இருக்குன்னு தெரியல பார்வதி. இந்த கிருமி போஜனம் இருக்கு பாருங்க சுபிக்ஷா, அது சும்மா இல்லாம வந்து எல்லா இடத்துலயும் வாய்ஸ் கொடுப்பேன் அவங்க ஃபேமிலியில சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு பண்ணிட்டு இருக்கனால தான் நிறைய பெரிய பிரச்சனை எல்லாம் வந்தது. சபரி பிக் பாஸ் கரைச்சு கொடுத்தனால சபரி தான் வின்னர் ஆவான். சபரியே டார்கெட் பண்ணி எப்ப பார்த்தாலும் நாமினேட் பண்ணுவோம். ஆனாலும் சபரி ரொம்ப நல்ல நல்ல விதமா தான் பழகுவான். ரம்யா மட்டும் இல்லாம இருந்தா நிறைய கியூட் மூமெண்ட்ஸ் வந்து அரோராவோட சபரியோட வந்திருக்கும். சுபிக்ஷா வந்து தேவையில்லாத அணி. இப்ப மட்டும் சாண்ட்ராவோட ஒத்து போறேன். இது ஒரு ஸ்கூபி டூ தான் விக்ரம் விக்கல்ஸ்க்கு. அரகுர ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலில பார்வதி நடுவில் வந்து லஸ்ட்டை உள்ள புகுத்ததுனால அது லஸ்ட்டை தான் உள்ள கொண்டு வந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஏகப்பட்ட குறும்படங்கள் இருக்கு. அந்த அம்மா வந்து தானே வந்து இப்படி ட்ரெஸ்ஸை கட்டி கட்டி பண்றதும் இப்போ நீங்க லிங்க் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். அதாவது ரம்யா அரோராலாம் உள்ள வந்தா வேற மாதிரி ஏதாவது நடக்கும்னு நினைச்சது அத்தனையுமே இந்த ஒண்ணு தான் பண்ணுது. ஓகேவா? அது மூஞ்சியோ அது பேரையும் சொல்ல கூட பிடிக்கல. இந்த பார் தான் வந்து எல்லாத்தையும் பண்றது. ஸோ இந்த ட்ரையாங்கிள் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் ஏஜ் அது அது வந்து அப்படியே அவர் யார் வந்து கரெக்டா செட் ஆவாங்க லைஃப்ல அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அரோரா மேல அவருக்கு இன்ட்ரெஸ்ட். ஆனா அரோரா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து துஷார் மேலேயும் வேற மாதிரி அந்த பொண்ணு கொஞ்சம் ரொம்ப ஜோவியலா எப்படி பப்ளியா இருக்க முடியுமோ அந்த மாதிரி போயிடுச்சு. அதை வந்து இது வந்து உள்ள லஸ்ட் கொண்டு வந்தனால லஸ்ட்ல விழுந்தது தான் கமருதீன். அதான் உண்மை. ஆனா பேக் டு ஃபயர் எப்பயுமே வந்து அவர் எதிர்பார்க்கறது வந்து அரோராவை தான். ஸோ இதுதான் ட்ரையாங்கிள். நம்ம நினைச்சோம் அரோராவும் இவங்களும் அடிச்சுக்கிறாங்க, கிடையவே கிடையாது. அரோரா வந்து அது வழி தனி வழின்னு அது இருக்குது. கியூட்டா அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு சபரியோட ரம்யா இல்லாம இருந்தா சபரியோட ஒரு நல்ல கியூட்டான மொமெண்ட்ஸும் ஒரு இதுவும் கூட கிரியேட் ஆயிருக்கலாம் மேபி. பட் அது வேற. ஓகேவா? ஆனா அரோரா வந்து இப்ப விக்ரம் விக்கல்ஸ் மண்டையை கழுவி அவரோட எமோஷனல் கேம்குள்ள வர வைக்க பாக்குறாரு. அப்படி வந்து அந்த பொண்ணோட கேம் பிளே போயிடும். ஏன்னா விக்ரம் விக்கல்ஸ் வந்து ஒன்னா நம்பர் அப்படியே இந்த மந்திரி சதி பண்ணுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தந்திர போடுறது குறும்பு நல்லா வந்து குறும்படமே இருக்கு. அவங்க நைட்ல தீட்டின அந்த விஷயம். உன்னோட 10x feelings நீ உன்னோட வச்சிருந்தா பரவாயில்ல. நேஷனல் டிவில காமிச்சு மத்தவங்களையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி பொதுமக்களுக்கும் நீ இந்த மாதிரிலாம் போடுற ட்ரெஸ் அசிங்கமா போடுறதெல்லாம் நல்லது, இந்த மாதிரிலாம் வந்து வீடியோஸ் அதாவது வெளியில வருது பாருங்க குறும்படம், அதெல்லாம் நல்லதுன்னு இன்ஃபுளுன்ஸ் பண்றது கேவலமா இருக்கு.
இந்த லட்சணத்துல எல்லாருக்கும் முன்னாடி நீ கண்ணியமா இருந்து காமிச்சல்ல, அதுதான் கெத்துன்னு அவங்க அம்மா பேசுறதெல்லாம் கேவலத்தோட உச்சம்.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஹீரோயினா வில்லி இதுல இருந்து ஹீரோயினா மாற பாக்குறாங்க. என்னை ஏமாத்திட்டான் கமருதீன், நீ வெளியில பண்ற கேம் பிளேவெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, நீ என்ன மாதிரி ஆளு, எதுக்காக நீ சோர்ஸ் பண்ற மக்கள்னு. நீ உள்ளுக்குள்ளேயும் அதே மாதிரி தான் அமித் கமருதீனை கேம் பிளே பண்றது, விமன் கார்டு வச்சுட்டு அந்த விஷயத்தை நான் எனக்கும் அமித்துக்கும் ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணுன்னு சொல்லி பண்ணி ஸ்டாம்ப் பண்ணி அவன் வெளியிலேயே அமிச்சிட்டு இப்போ நீ என்ன ட்ரை பண்ற அந்த மாதிரி. இப்போ வந்து அரோரா வந்து சந்தேகப்படுறது, அந்த மாதிரி தான் ஏதோ பண்றாங்க கமருதீனை, அது இவங்களுக்கு போட்ட குறும்படம் மாதிரி அரோராக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு குறும்படம் இருக்கு கமருதீனுக்கும் அப்படின்றது இந்த அம்மாவோட சந்தேகம். உன் குறும்படம் தாங்க இப்போ பயங்கரமா வேற படம் மாதிரி ஓடிட்டு இருக்கு வெளியில, நீல படம் மாதிரி. அது எவ்வளவு கேஸ் இருக்குது உன் மேல, ஒரு ஒன்னு ரெண்டு கேஸ் இப்போ நீங்க லிங்க் பண்ணி பாருங்க. ஒரு அம்மா அவங்களோட ப்ரொஃபஷன் அவங்க கரெக்டா இருக்காங்க பார்வதி அம்மா, ஓகேவா? சோ அந்த மாதிரி ஃபேமிலி ரவுண்ட் வந்து சொல்லிட்டு போன உடனே கமருதீன் நம்மள மாதிரி உடனே வந்து ரியாக்ட் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, ஓகேவா? லஸ்ட்ல விழுந்துட்டேன்றது இப்பதான் ரியலைஸ் பண்ணி அதுல இருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. கமருதீனுக்கு நான் எந்த சர்டிஃபிகேட் கொடுக்கவே மாட்டேன், ஓகேவா? அது எல்லா பிக் பாஸ் சீசன்லயும் வரக்கூடிய ஒரு இது இருக்கும்ல, அது மாதிரி தான் கமருதீனும். ஆனா அரோரா வந்து ஆக்சுவலா பியூர் சொல்லலாம், எந்த பிஆரும் கிடையாது. பட் அதுதான் உண்மை. நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். அழுமுஞ்சி விக்ரம் விக்கல்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டா அந்த கேங்ல இருந்து ஓரளவுக்கு வந்து வரலாம் அரோரா.
ஏஜ் இருக்கு, இன்ஃபாக்சுவேஷன் இந்த ஏஜ்ல அப்படின்போது 25 அந்த இதுல ஓகே. இதெல்லாம் 30+ கேஸ் எல்லாம் இருக்குது பார்வதிலாம். கமருதீனுக்கும் வந்து மெச்சூரிட்டி லெவல் இருக்கு, இருந்தாலும் லஸ்ட்ல விழுந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க வேணா பாருங்க, கமருதீன் மேல உண்மையான அஃபெக்ஷன், அந்த பாசம், கேர் எல்லாமே இருக்கிறது வந்து அரோரா. அது வெளியில வந்தோடனே இவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். பார்வதி உள்ளே ஃபேக், வெளியில வந்தோடனே அந்த அம்மா யாருன்ற அந்த முகத்திரை கிழியணும் போது அது கட் ஆயிடும் இந்த ரிலேஷன்ஷிப் பார்வதியோட. அது உள்ளே கட் ஆயிடுச்சு, இன்னமும் நல்லாவே வந்து பிரகாசமா கட் ஆகும். அதனால தான் வந்து கமருதீனுக்கு இவ துஷார் துஷார்னு சொல்லும் போதும், துஷார் மேல வந்து வந்த ஃபீலிங்ஸ் வந்து ரொமான்டிக்கா உன் மேல எனக்கு வரல அப்படின்லாம் சொல்லி பேசும்போதும் அவனுக்கு வந்து பொசசிவ்னஸ் வெளிப்பட்டு அரோரா மேல அது நல்லா பட்டமாவே தெரிஞ்சுது. பட் அவங்க இந்த பார்வதி விஷயத்துல இருக்கிறனால அது அப்படியே வந்து வேற மாதிரி பைபாஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இந்த பொண்ணும் வந்து வேற மாதிரி ஆக்கிடுச்சு. ஆக்சுவலா ட்ரையாங்கிள் இருந்தது, கமருதீனுக்கு அரோரா மேல பயங்கர இன்ட்ரெஸ்ட். ஆனா அரோராக்கு வந்து பார்வதி உள்ள வந்த உடனே ஒதுங்கிட்டா. அதுக்கப்புறம் பார்வதி வந்து இதான் சாக்குன்னு அவளுக்கு அந்த இன்செக்யூரிட்டியோடவே லஸ்ட கையில எடுத்து அப்படியே புடிச்சுன்னு, ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்து மாமனார் மாமியார் இல்லாம இவ்வளவு நல்ல ஒரு மாப்பிள்ளை அமைகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. இதுல இந்த ஃபேமிலி ரவுண்ட் வந்த போது ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா, திவ்யா கிட்ட சாரி கேட்பாங்க அவங்க அக்கா சொல்ல சொன்னதுனால. ஆனா அரோரா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொல்லியிருக்கேன், உன்னை பத்தி வேற எதுவும் சொல்லலன்னும் போது சாரி கேட்பாங்கன்னு. ஆனா இவன் சொல்ல மாட்டான். ஏன்னா அரோரா பத்தி தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து தப்பு தப்பா சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனா அவங்க அக்கா அரோரா பத்தி நல்லபடியா தான் சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனா அதை அவன் அப்ப எடுத்துக்கல. அதை பார்த்தா அரோரா ட்ரையாங்கல் ரிலேஷன்ஷிப்ல என்ன லவ் பண்ணிருக்கா அப்படின்ற கன்ஃபர்மேஷன் மட்டும் அவன் மண்டை கேறிச்சு. அதனால தான் திவ்யா கிட்ட மட்டும் மாத்தி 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 அங்கேயும் அவர் ஹக்கை வந்து ரொமான்டிக் ஹீரோயிசம் தான் காமிச்சாரு. ஸோ அதை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அரோரா வந்து எனக்கு சாரி கேட்பான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாலும் செய்யல அப்படின்னும் போது லைட்டா கொஞ்சம் வந்து ஹக் பண்ணிட்டு, சாரி கேட்கல அப்படின்னும் போது லைட்டா கொஞ்சம் ஹக் பண்ணிட்டு போயிருப்பாரு. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ கசமுசா நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தனால தான் அதை துருகி துருகி வந்து சாண்ட்ரா கிட்ட பேசிட்டு இருந்தது. அதுக்கான கிளிப்பிங்ஸ் நல்லாவே தெரியும். அவங்க ரெண்டு பேர் சாரி கேட்டு முடிச்சோன்னா அரோரா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவகிட்ட சாரி கேட்பாங்க அப்படின்ட்டு. ஆனா வந்து அவன் ஹக் பண்ணவும் மாட்டான், சாரி கேட்கவும் மாட்டான். இவன் சொன்னா அண்ணா அவங்களுக்கு மட்டும் ஹக் கொடுத்தேன்னா இங்க ஒரு ஹக் மட்டும் ஃபார்மாலிட்டிக்கு ஹக் பண்ணிட்டு போயிடுவான். அந்த கிளிப்பிங்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் 24/7. ஸோ இது வந்து இந்த விஷயத்தை வச்சு மட்டும் இல்ல, அவங்க நடந்துக்கிறதே நல்லா தெரியுது. கமருதீனுக்கு ஒண்ணுனா அரோரா துடிக்கிறாங்க, அரோரா ஒண்ணுனா கமருதீன் ஆக்சுவலா துடிக்கிறாங்க. ஆனா கமருதீன் கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டா பேசி எல்லாத்தையும் குழப்பி விட்டுற ஆளு. சரியா தெளிவா வந்து இந்த மாதிரி அதை சொன்னாங்கல்ல, அவங்க ஃபேமிலியே அந்த மாதிரி கிரிமினலா அந்த மாதிரிலாம் பேசிலாம் வந்து எதையும் இது பண்ண முடியாது. விக்ரம் விக்கல்ஸோட ட்ராமாட்டிக்கல் ஆட்டத்துல இருந்து அரோரா தப்பிச்சாங்கன்னா அவங்க ஆட்டம் கொஞ்சம் நிற்கும். அது உண்மையிலே பியூர் சோலா தான் உண்மை. அதனால தான் எல்லாருமே அதோட அவ்வளோ ஜனரஞ்சமா பழகுறாங்க. இது பயங்கரமான பாம்பு, விஷ பாம்பு பார்வதி, அது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் இந்த நீல படம் நீலாம்பரி என்னென்ன ஆட்டம் போட போதோ தெரியல, எத்தனை பேரை காவு வாங்க போதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு லைவா, நான் அதை வந்து ஷேர் பண்றேன். நான் யாரோட பிஆரும் கிடையாது, நானும் பிக் பாஸ் ஃபேன் தான். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் இதில் ஷேர் பண்ணிருக்கேன். So there is no offence. Okay, thank you so much for வாட்சிங். பாய்.